நான் வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு பிகினர்ஸு இல்லை பேச்சுலர்ஸ் யாராக இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இது வந்து எதுக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வெரைட்டி ரைஸு, அப்புறம் நார்மலாக ஒயிட் ரைஸு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, சப்பாத்தி, தோசை, இந்த இதுக்கெலாம் வந்துட்டு ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். கடையில் வைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட் தான். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். வாங்க எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். மற்றபடி வந்து இன்க்ரீடியன்ஸ் மற்ற இது எல்லாமே ரொம்ப கம்மி தான். ரொம்ப வந்து சீக்கிரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு மட்டும் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் பிறகு எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் வந்து குட்டி குட்டியாக அந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா ஒரு டா ஒரு நல்ல ப்ரௌன் கலராக நல்லா பொரிச்சு எடுக்கணும். வதக்கக்கூடாது, நல்லா வந்து பொரிச்சு எடுக்கணும். ஹாஃப் கேஜிக்கு வந்து கரெக்டாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நல்லா அப்படி வந்து வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் கலராக சேஞ்ச் ஆயிருக்கு. நல்லா வந்து பொரிச்சு எடுக்கணும். இது வந்து சிம்மில் போட்டுட்டு நம்ம அதுக்குன்னு இப்போ இந்த சிக்கனில் வந்து என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிரும். சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த பாருங்க, நான் இந்த மாதிரி வந்து சிக்கனில் வந்து நல்லா குட்டி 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 பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போனா நமக்கு வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணுறேன்றது வாங்க காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தனி மிளகாத்தூள். ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து நம்ம போடுற குவான்டிட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து காரம் எவ்வளோ சேர்த்துக்குவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து தனியாத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா. கரம் மசாலா இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க, அந்த மாதிரி தான் இப்போ. ஓகே, இப்போ எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா சீரகத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள். இதுதான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனுக்கான மெஷர்மெண்ட்டு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நான் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நான் வந்து ஒரு டென் ருபீஸ் பேக்கெட் நெய் வச்சுருக்கேன். ஆனால் இவ்வளோ கூட தேவைப்படாது. நெய் வந்துட்டு ஒரு ஒன்லேருந்து ஒரு டூ டீஸ்பூன் வந்து ஊற்றினா போதும். இப்போ வந்து நெய் சரியா பாருங்க, நான் வந்து எவ்வளோ கம்மியாக தான் வந்து நெய் சேர்த்துருக்கேன், போதும். அடுத்து வந்து தயிர் நல்லா வந்து புளிப்பு இல்லாத தயிர் வந்து ஒரு இந்த அளவுக்கு போதும். ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம இடையில இடையில வெங்காயத்தை கொஞ்சம் நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து ரொம்ப தீஞ்சி போயிடும். நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வந்து நார்மலான தூள் உப்பு தான் வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் வந்து ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போடுறேன், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பின்னாடி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆனியனுமே அதில் வந்து சேர்த்து தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள், ஆனியனோட கலர் வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இன்னுமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து பொரிச்சு எடுக்கணும். ஒரு சிலது வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, இன்னும் கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அது வரைக்கும் வந்து நல்லா கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொரு காலும் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அப்படியே போட்டுட்டு சிம்லையோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து கருகிரும். கருகிருச்சு அப்படின்னா சிக்கனோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப இதாயிரும். அதனால் இப்போ பாருங்கள், நல்லா கருகி நல்லா பொரிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக இதாயிருச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் வந்து பொரிய வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிக்கனோட டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்குன்னு வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரை பாருங்கள், உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் தான் கொஞ்சம் வந்து பொரிச்சு எடுக்கணும். பிகினர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கறியோடு சேர்க்கணும். ஆயில்லாம் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலரில் தான் பொரிச்சு எடுக்கணும். இதை வந்து இப்போ நான் அந்த கறியில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து அடுத்து சிக்கன் சுக்கா வந்து ரெடி பண்ணும்போது இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா மேரினேட்லாம் பண்ண வைக்கணும். ஸோ அடுத்து பண்ணும்போது நீங்கள் வந்து இதே எண்ணெயிலே வந்து செஞ்சிடலாம். ஸோ ஆயில் வந்து வேஸ்ட் ஆகாது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சீடு இல்லாமல் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இதோ ஓகே, இப்போ வந்து எனக்கு சீடு உள்ளே விழுந்துருச்சு. நான் வந்து எடுத்துக்கிறேன். சீடோடு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். சீடு வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து உங்களை மிக்ஸ் பண்ணி காட்டு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்து காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களோட விஷ் தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உரப்பு சேர்த்துக்கிட்டீங்களோ, சுக்கா வந்து நல்லா காரமாக சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். எனக்கு வந்து காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தான் சேர்க்கணும் போல். பாருங்கள், கலர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், ரொம்ப லைட் கலராக தான் இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் வந்து வத்தப்பொடி வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட இன்னொரு கவு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஓகே, இந்த அளவுக்கு காரம் போதும். ஏன்னா தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம வந்து கரம் மசாலா எல்லாமே சேர்த்துருக்கோம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட மறந்துட்டேன். சிக்கனுக்கு வந்து கண்டிப்பாக மஞ்சள் பொடி போடணும். அதையும் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வைங்க. ஏன்னா நமக்கு வந்து சிக்கன்லேயும் தண்ணி விட தான் செய்யும். ஸோ வந்து சிக்கன் சுக்கா செய்யும் போது வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஆயிலே தான் கொஞ்சம் பெரட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிட்டு போன்லெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். போன்லெஸ்ஸாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். எலும்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போன்லெஸ்ஸாக ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சாச்சு. இது வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா மேரினேட் பண்ணணும். செஞ்ச உடனே வந்து நீங்கள் வந்துட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா மசாலாலாம் வந்து இதில் வந்து பிடிக்கும். ஸோ நல்லா ஒரு ஒன் ஹவர் போல் நார்மலாக வெளியே வச்சு வச்சாலே போதும். ஃப்ரிட்ஜிலலாம் நீங்கள் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியில் இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா மேரினேட் ஆனதுக்கப்புறம் உடனே காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா மேரினேட் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து சுக்கா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், அதே எண்ணெய் தான் வச்சுருக்கேன். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆயில் இன்னும் கொஞ்சம் வேணும், இந்த ஆயில் வந்து பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்ற தான் செய்யணும். உங்களுக்கும் இந்த மாதிரி கம்மியாக இருந்துச்சுன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் வந்து ஹீட் ஆகட்டும், போதும். இந்த அளவுக்கு ஆயில் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஊற வச்சுருக்க சிக்கன் வந்து போடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க, இதெல்லாம் மேலெல்லாம் தெரிக்கும். எண்ணெயில் மட்டும்தான் குக் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வந்து கிடச்சிருக்கு. இந்த இருக்கிற மசாலாவை இதில் வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் எண்ணெயிலே வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், எண்ணெய் நல்லா எந்த அளவுக்கு நல்லா இதாகுது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணுன்ற தேவையே கிடையாது. ஏன்னா சிக்கன் வந்து நமக்கு வந்து தண்ணி விட தான் செய்யும். அதனால் தண்ணி வந்து தேவையே கிடையாது. அது வந்து கை எடுக்காமல் நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாப்பா, இது என்ன இது என்னதுமா? கறியா? பாப்பாவுக்கு வேணுமா?
அப்பாக்கு, அம்மாக்கு, பாப்பாக்கு.
பாப்பாவுக்கு வந்து மோஸ்ட் ஃபேவரேட் இது. ஆனால் சிக்கன் வந்து பேபிஸ்க்கு வந்து அவ்வளோவா கொடுக்கக்கூடாது தான். பட் நமக்கே சிக்கன் பிடிக்கும்போது குழந்தைங்கள சொல்லி என்ன செய்ய அப்படின்றதுனால சிக்கன் வைக்கிறது. அது வந்து எப்போவுமே வந்துட்டு ஒரே மெத்தடில் செஞ்சால் வந்து போர் அடிச்சிடும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது. ஒவ்வொரு ஒரு வீக் வந்து குழம்பு, ஒன் வீக் வந்துட்டு கிரேவி, ஒரு தடவை இந்த மாதிரி சுக்கா. குழம்புலேயே வந்துட்டு நிறைய மெத்தட் இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்துட்டு குக் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். பாப்பா சிக்கன் சுக்கா சொல்லு. ஓகே, இப்போ இதெல்லாம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணிலாம் வந்து கொஞ்சம் வந்து ஃபில்டர் ஆகிருக்கு. நல்லா வந்து ஆயிலே தான் பரட்டி பரட்டி விடணும். நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விடுது அப்படின்ட்டு. பார்க்கவே பாருங்களேன் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா அந்த கிரேவியும் இதுவும் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சுக்கா வந்து கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. பார்க்கவே நல்லா காரசாரமாக இருக்குது. மோஸ்ட்டாக நான்வெஜ்லாம் வந்து நல்லா காரமாக சாப்பிட்டா தான் வந்து நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலே இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா காரம். ஆனால் வந்துட்டு அதுக்குன்னு ஓவர் காரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இதாயிரும். பட் ஆனால் காரமாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இனிமேல் வந்து தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இனிமேல் வந்து கரண்டி கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து சுருண்டு வெந்துருச்சு அப்படின்ட்டு. கறியும் கொஞ்சம் வந்து குக் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும். ஸோ அதனால் ரொம்ப பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம வந்து எதுக்காக இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதுனா, நம்ம வந்து இந்த தண்ணியுமே சேர்க்கல, எண்ணெயில தான் பண்ணுறோம் அப்படின்றதுனால அடி பிடிச்சிடக்கூடாதுன்ற காரணம் ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் கிண்டிக்கிட்டே இருக்கோம். அதுமாதிரி சைடில் அப்படி இருக்கிற மசாலா இதெல்லாம் வந்துட்டு அப்பப்போ போட்டு சேர்த்து விடணும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபுல்லுமே வந்து நல்லா வந்து குக் ஆயிருச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை வந்துட்டு மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னா, வேறு ஒரு பாத்திரத்தில் உடனே வந்து மாற்றிடணும். இல்லை அப்படின்னா அந்த ஆயில் ஃபுல்லாக சிக்கன் வந்து அப்சர்வ் பண்ணிடும். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு, நல்லா கிரேவியாகவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா ஒரு வெரைட்டி ரைஸுக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.